ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
காதல் தின நல்வாழ்த்துக்களை தாண்டி நமக்கு இன்னைக்கு வந்து முக்கியம் ஸ்பெஷலான டே.
ஒரு ஸ்பெஷலான டே. ஆல்ரெடி வந்து
நான் வந்து காதலில் மயங்கி கல்யாணன்ற சுபகாரியத்தில் விழுந்த நாள் இது வந்து எங்களோட கல்யாண நாள்.
<laughs> ஆமா, நேத்து வந்து கமெண்ட்ல விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் சொன்ன மாதிரி எங்களுக்கு இங்க வந்து இது வந்து 5வது வருட கல்யாண நாள். ஆமா தானே?
கங்க்ராச்சுலேஷன்ப்பா.
கங்க்ராச்சுலேஷனா.
கல்யாணம் என்னது திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா. அப்புறம் இன்னைக்கு காலையிலேயே வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே படத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்.
கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நாளாக படத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா, இடையில ஏதோ ஒரு இது கூட சொல்லும்போது நான் வெளியில் ஃப்ரெண்டுங்களோட நியூ இயர் அப்போ வந்து படத்துக்கு போகலான்னு சொல்லியிருந்தேன்.
ஹே, அதுதான் ஹைலைட். ஆமா. ம்.
நான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியில் போயிட்டேன். அதனால் அதுக்கே கோச்சிக்கிட்டேன்.
<laughs>
அதனால் நானே இன்னைக்கு வந்து படத்துக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி படத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டாச்சு, பாட்டி காலில் எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு.
ம்.
மெயின் என் ரெனிஸ் கூட எங்களை ஆசீர்வாதம் பண்ணா.
ஆமா. அதே மாதிரி ரெனிஸ் எப்பவும் எங்கேயாவது வெளியில போறதுன்னா ரொம்ப அடம் பிடிப்பான். இன்னைக்கு ரொம்ப அவனும் ரொம்ப கோஆப்ரேட்டிவா இருந்தான். ஏன்னே தெரியல.
ஆமாம்,
காலையில இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா இருந்தான். எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான். எல்லாம் பேசிட்டு இருந்தான். ரொம்ப சாஃப்டா இருந்துட்டான். இன்னைக்கு அவன் நல்ல பையனா இருந்துட்டான்னு இருக்கு.
இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி எங்கள் கல்யாண நாள்ன்றதுனால எங்களை ஃப்ரீயாக அவனே விட்டுட்டான் போல.
<laughs> ஆமா.
பரவாயில்ல,
அதனால ரிலாக்ஸா நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு நான் திருப்தியா படத்துக்கும் விடாமுயற்சி போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம்.
விடாமுயற்சி போயிட்டு வந்தோம். அதை ஒரு லவ் ஃபீல் படம் தானே.
ஆமா.
இந்த குடும்பஸ்தன் படத்துக்கு தான் போகலான்னு பார்த்தோம். பட் ஆனால் அது டிக்கெட் வந்து கொஞ்சம் இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம வந்து குடும்பத்தோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு ப்ராக்டிக்கலாக அதில் வந்து நிறையா சொல்லியிருக்காங்களாம்.
ஆ.
அதனால் அதை பார்க்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் முடியல. ஏன்னா நானும் படத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது.
<coughs>
சரி டிக்கெட் இல்லை, அதனால சரி இந்த படம் பார்த்ததுலேயே சந்தோஷம்.
ம். ஆமா. ரிலாக்ஸா நல்லபடியா போய் சந்தோஷமா பார்த்துட்டு வந்துட்டோம்.
அப்புறம் இந்த புடவை எப்படி இருக்கு, இந்த சட்டை அவுட்டு ஃபிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
அவுட்டு ஃபிட்டு. <laughs> அவன் வந்து நம்ம கமெண்ட்ல அன்னைக்கு சொன்னதவே அந்த கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாவே அவுட்டு ஃபிட்டு ஃபிட்டுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்க்கவே ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. அதை சொல்ல சொன்னது இவரு தான் அவுட்டு ஃபிட்டுன்னு சொல்லிருந்தாரு. அதனால அந்த மாதிரி காமெடியா சொன்னது நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவுட்டு ஃபிட்டு,
அவுட்டு ஃபிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து தீபாவளிக்கு எடுத்த அவுட்டு ஃபிட்டு.
இந்த அவுட்டு ஃபிட்டு காட்டுறதுக்கு எங்களுக்கு அசிங்கமா இருக்கு.
உங்களுக்கே தெரியல, நான் போய்
இல்லை இத்தனை நாள் இப்போ போடுறோம் அப்போ போடுறோம் அப்போ போடுறேன்னு. இப்போ பாருங்க, தீபாவளிக்கு எடுத்தது அங்கே போய் எங்கே நம்ம எடுத்துட்டு வந்தோம்?
இந்த இதில் எளம்பிள்ளையில் போய் எடுத்துகிட்டு வந்தோம்.
எளம்பிள்ளை. அங்கே போய் எடுத்துட்டு வந்தது. இப்போதான் நம்மளுக்கு போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்கிறாரு.
தீபாவளிக்கு போடுறேன்னா அப்புறம் பொங்கலுக்கு போடுறேன்னா அப்புறம் இன்னைக்கு தான்.
பொங்கலுக்கு போடலன்னா அப்புறம் பால் காய்ச்சறதுக்கு போடுறோம்னா எதுக்குமே போட முடியாமல் இன்னைக்கு தான் வந்து நம்ம கைக்கு வந்திருக்கு. அதனால
என்னோட சட்டை பாருங்க. நானும் வந்து எனக்கு புது சட்டை வலுக்கட்டாயமாக எடுத்து கொடுத்தேன். நான் வந்து டிஷர்ட்டே போட்டுக்கிறேன்னு தான் சொன்னேன். பட் இருந்தாலும் இல்லை நானே எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க காசு எங்கேயோ அரேஞ்ச் பண்ணி இந்த சட்டையை வந்து நைட் 8 மணிக்கு போய் எடுத்துகிட்டு வந்தோம்.
கடன் வாங்கி
நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்க.
ஆமாம், சுட சுட இது வெந்ததோட புதுசாக தைச்சிட்டு வந்ததுங்கிற மாதிரி நைட்டு வந்து சடனாக அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அந்த அக்கா வந்து கூப்பிட்டுருந்தாங்க. சரி வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு. சரி அப்போ வந்து எனக்கு சடனாக ஞாபகம் வந்துச்சு, எனக்கு வந்து எப்படியும் சேரீ வந்துருச்சுல்ல, அவரு வேற எல்லாம் எப்படி என்ன பண்ணுவார் அப்படின்ட்டு சும்மா ஏன்னா டீ ஷர்ட்டை வேறு மாட்டிக்குவாரு, நல்ல நல்ல நல்லா காண்டி ஏற்றி விட்டுருவாரு அப்படின்னு.
நான் டிஷர்ட் பிளான் போட்டேன்.
சரி எப்படியாவது ஒன்று வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு அரேஞ்ச் பண்ணி போய் இந்த சட்டையை சுட சுட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சட்டை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Selection for மீ.
நல்லா தான் இருக்கு.
அவருக்கே பிடிச்சிருந்துச்சு. பார்த்துட்டே இல்லை நல்லா தானே இருக்குது, காலையில் போட்டு நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறாரு. ஆனால் மற்ற நாளெல்லாம் அந்த டீ ஷர்ட்டை மாற்றிட்டு தான் திரிவார். அப்போ வந்து அதான் நல்லா இருக்குதும்பாரு.
அதுக்கப்புறம் இந்த சட்டை போட்டதுக்கப்புறம் எனக்கே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு.
ம்.
இந்த மாதிரி ஒரு 5 சட்டை எடுத்து கொடுத்துருப்பா, நான் சட்டையை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ
நீங்களும் மறக்காம சொல்லிடுங்க, சட்டையில இருந்தா நல்லா இருக்குதா, டிஷர்ட்ல இருந்தா நல்லா இருக்குதான்ட்டு.
ஆமாம். அதுக்கு இப்போ 2 நாளுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா,
இருப்பா இரு. ஆ
கோழி கோழி இல்லை இந்த ப்ரொமோஷனுக்கு ட்ரெஸ் சென்ட் பண்ணுறவங்கலாம் லேடிஸ்க்கே பண்ணுறீங்களே, ஜென்ஸுக்கெல்லாம் யாரும் பண்ண மாட்டீங்களா?
ஆமா, சட்டை நல்ல 4 சட்டை அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நல்ல சட்டையா இருந்தா ரிவ்யூ பண்ணிட மாட்டேன். போ, இதெல்லாம் கழுவி ஊற்றுவாங்க, ஏடா நீங்க இது பண்ணுறது நாங்கள் தான் மாட்டோங்களாடான்னு. இல்லை.
இல்லை சும்மா சொன்னது தான், லேடிஸ்க்கே எல்லாம் தராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எந்த ஒரு இதில் உள்குத்தெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சு.
இன்னைக்கு வந்து இந்த கல்யாண நாள் வந்து சிம்பிளாக பண்ணாலும் பாட்டிக்கிட்ட எல்லாருக்கும் நமக்கு ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப சந்தோஷம்.
ம். ஆமாம். ம். ம்.
சாமி கும்பிட்டதுல ரொம்ப சந்தோஷம். மறக்காம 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 நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிருங்க.
ஆமாம், கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும்.
லவ்வர்ஸ் டே.
நாங்கள் வந்து இதுக்கப்புறம் ஒரு ரீல்ஸ் வரும். அப்படியே இந்த ஐயோ ஏங்க நீங்கள் வந்து ரீல்ஸ் பண்ணுங்க ரீல்ஸ் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க, இது இவரை வச்சு பண்ணுங்கன்னு கேட்குறீங்க.
இந்த ட்ரெஸ்ல வந்து ஒரு ரீல்ஸும் எடுத்திருக்கோம்.
இவர் இருக்காருல்ல,
இந்த ரீல்ஸ் பாருங்க, இந்த ரீல்ஸ் பார்த்துட்டு சொல்லுங்க நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு பர்ஃபார்மன்ஸை.
பாது ஒரு ரியாக்ஷன் கொடுக்கறதுக்கு 1 மணி நேரங்க. அது ஒரு சிம்பிள் ரீல்ஸ் தான் பண்ணியிருக்கோம். அந்த சாங்கை பாருங்க.
இந்த ஃபேஸ் கட்டில் வந்து அந்த ரியாக்ஷன்லாம் வராது. ஏதோ நம்ம பாவமாக பார்க்கலாமா இல்லை கோவமாக பார்க்கலாமா அது வேணா வரும்.
ஏன்னா
இந்த ரொமான்டிக்லாம் வராது. ஏன்னா நான் விஜய் சொல்கிற மாதிரி நம்ம ஸ்பேனரு நெட்டுன்னு வேணா பேசலாம்.
வாய் மட்டும் ஊர்பட்ட வாய் பேசுவாரு. ஆனா
அந்த ரோஜா பூவு ஆர்ட் சிம்பிள் எல்லாம் பேச தெரியாது, அவ்வளோதான்.
ஆனா அதான் இத்தனை வாய் பேசுறாரு இல்ல, அந்த 2 லைன் பாட்டு அவருக்கு மறந்துடுதான். அதை கரெக்டாக பாடிட்டு எல்லாம் முடிச்சிடுறோம். கடைசி லாஸ்ட் லைன் மரகதமே அப்போ ஏதோ லைன் வந்துச்சு, அதுக்கு அப்படியே அப்படிங்கிறாருங்க. இவர் வந்துட்டு எப்படிங்க நம்ம ரீல்ஸ் எடுத்து காலத்தை ஓட்டுறது?
பாட்டு முன்னாடி சொல்லிட்டாங்க ஒருத்தி பைத்தியக்காரி.
இல்லை அது லாஸ்ட் லைன் தானே சொன்னேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சரி ஓகே, நீங்களும் கமெண்ட்ல எங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிங்க.
மறக்காம விஷ் பண்ணுங்க.
ஆமாம், நேற்று ஆல்ரெடி விஷ் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
வெற்றிகரமா அஞ்சாவது வருஷத்துக்குள்ள கால் எடுத்து வைக்கிறோம்.
5 வருஷத்தை கடந்துட்டோம்.
இந்த வருஷம் மாபெரும் வெற்றி அடையணும், வாழ்க்கையில் மிக சிறப்பா வரணும் அப்படின்னு நீங்களும் வாழ்த்தி வணங்குங்கள்.
இந்த வருஷம் நல்லபடியாக அமையணும். ஆமாம், கண்டிப்பாக தைப்பூசத்துலேயும் நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, முருகனோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். அந்த மாதிரி எங்கள் முருகன் அருள் எங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க எல்லாரும். கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க. ஓகே, நம்ம வந்து மறுபடியும் நாளைக்கு vlogல பார்க்கலாம்.
ஓகே, நாளைக்கு விளாக்ல பார்க்கலாம்.
நாளைக்கு கண்டென்ட் vlog எதையாவது நாளைக்கு பார்க்கலாம். ஓகே,
எல்லாருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
காதலிப்பவர் அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்களா.
சேப்பா சேப்பா காதல் பண்ணுங்க.
மெயினாக சொல்கிறோங்க, பூ என்னங்க இந்த லவ்வர்ஸ் டே முன்னிட்டு இவ்வளோ ரேட்டுங்களா?
ஒரு ரோஸ் 50 ரூபாயா?
ஒரு ரோஸ் 50 ரூபாய்ங்களா?
முன்ன பின்ன கொடுத்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
போயிட்டு அதேதான் போயிட்டு பூ வாங்கலான்னு போனா, சரி மல்லிகைப்பூ வாங்கலாம் அப்படின்னு போனா ஒரு முழம் அசால்ட்டா பூ என்னங்கன்னா ஒரு முழம் 100 ரூபா அப்படின்னாங்க. அசால்ட்டா பக்குன்னு ஆயிடுச்சு. சரி என்ன பண்றது, இன்னைக்கு லவ்வர்ஸ் டேயும் தாண்டி நம்ம வேற இதுக்கே அப்படிங்கிறதுக்காக சரி வாங்கிட்டோம். சரி இன்னொரு ரோஸ் சேர்த்து வாங்கிக்கலான்னு கேட்டால் ரோஸ் எவ்வளோன்னா 50 ரூபா அப்படின்னாங்க. சரி வேண்டான்னு கம்முன்னு வச்சுட்டு வந்துட்டோம். எப்படி லவ்வர்ஸ் டேல அந்த 50 ரூபா போட்டு வாங்கி கொடுத்தீங்களா என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பா இந்த வாங்கி கொடுக்கலாம் சொன்னேன். பாருங்க, நான் இந்த பூ வாங்கி கொடுத்துருக்கேன்ல.
இல்ல அதான் இல்ல வாங்கி கொடுத்துட்டாரு.
பா சாங்கில் இந்த இது இப்படி முன்னாடி போடணுங்கடி பைத்தியக்காரி.
பூச்சி என்ன பண்ணோன்னு தெரியல போங்க.
போடலப்பா, மறுபடியும் எடுத்துடலாமா? சரி ஓகே பாய், நாங்கள் போய் ரீல்ஸ் எடுக்கிறோம்.
அதெல்லாம் தெரியும் தான் ஒண்ணு நமக்கு. ஆமா
ஆமாம், அந்த ரீல்ஸை ரீமேக் பண்ணி ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரீல்ஸுக்கு பூ போட்டு முன்னாடி அந்த
அதுக்கு என்ன ரீசன்னா இவர் பூ வாங்கி கொடுத்துட்டாரு, அதை முன்னாடி காட்டணும். நான் பாத்துப்பாங்க ஏங்க.
நீ நான் வந்து ஒரு நல்ல விஷயம் நான் அவளுக்குன்னு செய்யணும்னு நினச்சா பூ தான்.
ஆமா
அது வந்து நான் அதுவும் படத்துக்கு வந்து 11 மணிக்கு போகணும், நான் 11:05க்கு போய் பூ வாங்கி கொடுத்து தான் கூப்பிட்டு போனேன்.
பூ வாங்கி கொடுத்து நான் 10 நிமிஷம் லேட்டா தான் போனோம் இன்னைக்கு.
ஆமாம், ஏன்னா இன்னைக்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சது அதுதான். அவ ஏன்னா பெருசாக எதையுமே நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்க மாட்டேன். இருந்ததெல்லாம் பிடிங்கிட்டு போய் பேங்க்ல வச்சாச்சு.
அது
இப்போ அதுதான் இந்த பூ ஒன்று தான், அதையாவது உருப்படியாக வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி நானே தான் இந்த முறை கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்தேன்.
அது அது வந்து நம்ம ஃபேன்ஸ் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து பர்த்டேக்கு சரி, அடுத்தது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாவது வந்துச்சுனாலும் சரி பூ வாங்கி கொடுக்கறது தான். அந்த ஒரு சார்ஜ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பூவுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷன் கொடுத்துருவேன், அதுலயே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், பூ வந்து எவ்வளோ நிறைய டைம் கேட்பான், நான் பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டேன்.
வாங்கி கொடுக்க மாட்டாரு.
ஆனால் நானாக வாங்கி கொடுக்குறப்போ எனக்கே ஒரு நல்ல இது இருக்கும்.
ஆமா அதனால இன்னைக்கு எந்த சந்தோஷமும் இருக்கோ இல்லை, இந்த பூ வாங்கி கொடுத்தது பெரிய சந்தோஷம். படத்துக்கு போனதை விட இது வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம். அது பெண்களுக்கு இயற்கையாகவே இருக்கிறது தான். உங்களுக்கு இந்த மாதிரி தோணுச்சான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகேப்பா.
அதே மாதிரி லவ்வர்ஸ் டே எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்
நாளைக்கு
பார்த்து பத்திரமா லவ் பண்ணீங்க, அப்பா அம்மா கிட்ட வாங்கி மாட்டி அடி வாங்காதீங்க. நல்ல காதலாக இருக்கட்டும் எப்போவும்.
ஆமா அது ஆமா
Okay okay bye.
Okay bye.
Reels பண்ணலாம். பாய்.
<laughs>